வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லீன் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லினுடைய model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே புக் நடவல் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. 3 ஓனரில் ஆர்சி வச்சுருக்காங்க. பின்னு புதுசு எல்லாம் புதுசாக இப்போ தான் அடிச்சிருக்காங்க. முன்னாடி டயரு புதிய டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. பேக் டயருமே ஒரு 70% அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா நல்லா வெல் மெயின்டெனன்ஸாக வச்சு ஓட்டிய வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின் காரை நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. பூம் ஸ்டிக்லாம் நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. பக்கெட்டு டீத்து, டோப்லேட்டு, வால் பிளாக் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ் குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவும் இல்லாமல் அனைத்து பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. Engine oil, gear oil, ground எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.